வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்மளும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால முடிஞ்ச அளவு நான் செய்றேன் நீங்க எல்லாம் செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான இளைஞருக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாரன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பதுதான் எனக்கு ஆரோக்கியமான